ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் சிக்கல் ஸ்டாலின். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம், முடக்கத்தான் செடி, முடக்கத்தான் செடிம்போம். எதனால் அந்த செடிக்கு இந்த பேர் வந்துச்சுன்னா, இந்த முடக்குவாதம் கிடக்கு பார்த்தீங்களா? இந்த முடக்குவாதம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சி நடக்க முடியாமல் கை கால் வலி, மூட்டு வலி, ஏந்திரிக்கிறதுக்கும் அடுத்து உட்காரத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
மூட்டு வலி.
அதே போல் உள்ளவங்களுக்கு இந்த செடியை பறித்து இந்த இலையை அப்படியே ஆஞ்சி ஃபுல்லாக அலசி விட்டு நீங்கள் அப்படி சூப்பு வச்சும் குடிக்கலாம். அதை இப்போ இந்த நம்ம அதே போல் அரிசியை ஊற வச்சு இந்த இலையும் பறித்து அதோடு சேர்த்து அரைச்சி நீங்கள் அதை தோசை விட்டு சாப்பிட்லாம். அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணும். சாப்பிட்டீங்கன்னா அந்த பித்தம், அப்புறம் அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முடக்கு, கை கால் வலி எல்லாமே தீர்ந்து போகும். இந்த செடியோட அவ்வளோ மருத்துவம் இருக்குது இதில்.
இதை வந்து தண்ணி சாறு எப்படி வைக்கிறேன்னா, இதை வந்து ஒரு புடி கீரையை நல்லா நல்லா காண பறித்து ஒரு தண்ணியில் போட்டு அலசி விட்டு கொஞ்சோண்டு சோம்பு சீரகம், பூண்டு, மிளகு எல்லாமும் போட்டு இது என்ன செய்யணும், இந்த கீரையை வேக வைக்கணும். வேக வச்சதோட கொஞ்சோண்டு சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் போட்டு காயம் எல்லாம் கொட்டி அப்படியே கொஞ்சோண்டு கடுகு எண்ணெய் எடுத்து நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றி அதை அப்படியே நம்ம தண்ணி சாறு நம்ம எப்படி வைப்போமோ அதே போல் எடுத்து ஊற்றி வச்சு கொஞ்சோண்டு உப்பு போட்டு இறக்கி இருத்து குடிக்கணும். இந்த கீரையை சாப்பிடணும். சாப்பிட்டாக்கா உடனே இந்த உடம்பு வலி, கை வலி, முட்டு வலி, பித்தம் எல்லாத்துக்குமே நல்லது.
முடக்கத்தான் பறித்து அலசி பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சாச்சு. இப்போ தோசை ஊற்ற போகிறோம். இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் அரைச்சோம்னா இப்படி தான் இருக்கும் அந்த மாவு. தோசை ஊற்றுறோம் பாருங்கள். தோசை ஊற்றி சாப்பிட்டோம்னா அந்த கை கால் வலி, இந்த முடக்குவாதம்னு சொல்கிறோம்ல, அந்த முடக்குவாதம் இருக்காது. இதுமாதிரி தொடர்ந்து ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டோம்னா எந்த பிரச்சனையும் உடம்புல வராது. இந்த பித்தம்லாம் உடம்புல இருக்காது, அதிக பித்தம்லாம் உடம்புல இருக்காது. சில பேருக்கு இந்த பித்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மயக்கம் மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா முடக்கா அறுத்தான் அதை பறித்து வந்து இதுமாதிரி அரைச்சி மாவு அரைச்சி தோசை விட்டு சாப்பிட்டோம்னா அந்த பித்தம் இருக்காது. இதேமாரி முடக்கத்தான் நீங்கள் அரைச்சி மாவு அரைச்சி இதுமாதிரி சாப்பிட்டுருந்தீங்கன்னா நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.